அனைவருக்கும் Edappadi ஆ Alagesan இன் அன்பு வணக்கம். வாழ்ந்து காட்டுவோம் வாருங்கள் எனும் முதன்மை பதிவில் பதிவு 112 சில மனிதர்கள் எனும் துணை தலைப்பிற்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். எல்லா மனிதர்களுமே அப்படி இல்லை. பெரிய மனிதர்கள், பிரபலமானவர்கள், முக்கியமான மனிதர்கள் எனும் பட்டியலில் இடம்பெறும் மனிதர்களில் சிலர் சொல்லும் சொல்லிற்கும் செய்யும் செயலிற்கும் வேறுபட்டு மாறுபட்டு இருக்கிறார்கள். அவர் போன்றோர் சொல்வதெல்லாம் உண்மையென நம்பி அவர்களை நெருங்கினால் சுயமுகத்தை காட்டுகிறார்கள். அவர்களை விட்டு விலகலாம் என்றால் அவ்வாறு விடுவித்துக் கொள்ளாதவாறு வாய் வார்த்தைகளில் வண்ண கோலமிடுகிறார்கள். அவர் போன்றவர்களின் வார்த்தைகளில் வசீகரம் இருக்கும் அளவிற்கு வாய்மை இருப்பது இல்லை. அவர்கள் பொய்யர்கள். முகமூடி அணிந்து வானவில் வர்ணத்தை காட்டுகிறார்கள். கவர்ச்சி பேச்சால் கண்மூடித்தனமாக அவர் பின்னே போனால் விலங்கினங்களை பிடிக்க குழிவலை விரிப்பது போல் பொய் பொந்தில் வீழ்ந்து சிக்கி தவிக்க நேரிடும். உண்மைக்கும் செயலுக்கும் கிழக்கும் மேற்கும் போல் இடைவெளி விட்டு விடுகிறார்கள். சிலருள் சிலர் சொல்லும் செயலும் என இணைந்தே பயணிக்கிறார்கள். உண்டு இல்லை, முடியும் முடியாது என தீர்க்கமாய் பதிலளிக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். அவர் போன்றோர் மனிதர்கள். சில மனிதர்களின் நியாயமற்ற போக்கால் எல்லா பெரிய மனிதர்களும் அவர் போன்று இருப்பார்களா என ஐயம்பட வேண்டியுள்ளது. நீக்கு போக்கு தெரியாமல் நேர்மையாளர் என நம்பி ஏமாந்து விட வேண்டியுள்ளது. நெருங்கி பழகிய பின்பே நேர்மையை அறிய முடிவது என்பது சமூகத்தில் நிலவி வரும் ஒரு அவலம். இந்த பதிவு நிறைவு. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஒரு விருப்ப குறியீடு செய்யுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், கருத்தினை தெரிவியுங்கள், சந்தாதாரர் ஆகுங்கள், அப்படியே மணி குறியீட்டை அழுத்துங்கள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.